ஆவடி அடுத்த கோவில்பதாகை ஏரி நிரம்பி
கோவில்பதாகை ஏரி நிரம்பி
கோயில் பாதகை ஏரி நிரம்பி வருகிறது.
இப்ப பாத்தீங்கன்னா வடிகால் அமைக்க சொல்லி இருபத்தொன்னு புள்ளி எழுபது கோடியை கொடுத்தாங்களே, அதுல ஏதாவது காவாசியாவது வேலை நடந்திருக்கா?
ஏரி புறம்போக்குல நீர்நிலையம் ஆக்கிரமிப்பு பண்றவங்களையோ விற்கிறவங்களையோ வாங்குறவங்களையோ நிச்சயமா வந்து கடுமையான தண்டனை வந்து நாங்க கொடுப்போம் அப்படின்னு ஒரு சட்டத்தையே இயற்றணும்.
கோவில் பாதகை மட்டுமல்லங்க, சென்னையில நிறைய இடத்த இதே மாதிரி ஆக்கிரமிப்பு இடங்களை வாங்குறவங்க நபரும் விற்கிற நபரும் இடம் வந்து கம்மியான விலைக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஏமாந்து யாரும் இடத்த வாங்கிறீங்க. அதனால வர பாதிப்பை நீங்க தான் அனுபவிக்கிறீங்க. T N headline YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்மளோட பாத்தீங்கன்னா சமூக ஆர்வலர் நியூர்ஜனா மேடம் வந்திருக்காங்க. நம்ம சென்னை ஆவடியில கடந்த மழை காலத்துல இப்ப நடந்த ஒரு சமீப காலமான ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, மழை பெஞ்சு நிறைய வெள்ளம் வந்து ரோட்ல தேங்கி நிக்குது. அதாவது இந்த வடிகால் நீர் அமைச்சாங்களா அமைக்கலையா?
அமைச்சுன்னு சொல்றாங்க, ஆனா அமைக்கல, அதுதான் உண்மை. நிறைய பேர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க ப்ளஸ் ஆர்டிஐ போட்டு விற்றுருக்காங்க. அதனால வந்து என்னன்னா அதை வந்து சீக்கிரமா வந்து எடுத்துட்டு அதை வந்து ஒரு விரிவான ஒரு கால்வாயா எடுத்துன்னு வரதுக்கான பணிகள் வந்து தாமதமா.
அதோட மொத்த பரப்பளவு எவ்வளவு மேடம் இருக்கும்?
இப்போ லாஸ்ட் பாத்தீங்கன்னா நியூஸ் வந்து ஐநூத்தி எழுபது ஏக்கர்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது வந்து அதுக்கும் அதிகமான பகுதி தான் இருந்தது. ஆனா இப்போ வந்து அந்த ஐநூத்தி எழுபது ஏக்கர் கூட இல்லைன்றதுதான் உண்மை.
உண்மை கண்டிப்பா
அதுல பாதி கூட இருக்கான்றது சந்தேகம் தான். இருபத்தோரு கோடி ரூபா பிளஸ் ஒரு எழுபது லட்சம், இருபத்தோரு புள்ளி எழுபது லட்சம் செலவு பண்ணதா வந்து காட்டியிருக்காங்க. ஆனா என்னன்னா அது வந்து அவங்க வந்து காட்டினது அரசாங்கம் அதுக்கான நிதி ஒதுக்குனது எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அது உண்மைதான். ஆனா அந்த பணிகள் வந்து விரைவா நடந்துதா அப்படின்னா அது இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஆஹ் நீரோட்டம் இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா வந்து பள்ளம் தாழ்வான பகுதி. ஆனா வந்து இவங்க வந்து அதுக்கான பிளான் போட்டது பார்த்தீங்கன்னா வந்து மேடான பகுதி. அப்போ அந்த மேடான பகுதியில வந்து பள்ளமான வந்து நம்ம வந்து எடுத்துட்டு போயிட்டு கால்வாயை வந்து இணைக்கணும்ன்றது சாத்தியம் இல்லை. அப்போ வந்து டவுன்ல வந்து பள்ளமான பகுதியில் தண்ணி இருக்கும்போது அது எப்படி மேலே வந்து நீரோட்டம் வந்து அந்த வழியா வந்து வெளியே போகும், அதுக்கான வாய்ப்பே இல்லை. அது வந்து தீர ஆராய்ஞ்சி அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் சரி பண்ணி அந்த தண்ணியை வந்து வெளியே போகிறதுக்கான வழி பண்ணால் மட்டும்தான் இங்கே இருக்கிற ஒரு ஐநூறு ஆயிரம் குடியிருப்புக்கு மேலே இருக்குது. ஏன்னா இந்த தண்ணி வெளியே வர பகுதி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வெளியேந்து வந்து இடம் வாங்கி வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க தான். இந்த பூர்வீகமான ஆட்கள்ன்றது நம்ம பாரம்பரியமாக இருக்கிற ஆட்கள்ன்றது ஊருக்குள்ளார இருக்காங்க. ஆனால் வந்து இந்த விவசாய நிலத்துல வந்து இன்னைக்கு வீடு கட்டிட்டு இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து வந்து வேலை வேலை செய்ய வேலைக்காக வந்தவங்க, ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, அப்படி வந்து சேர்ந்தவங்க தான் இங்கே அதிகம். பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய நிறைய வந்து இருக்கு.
வெளியூர் வாசிகளுக்கு
ஏன்னா வந்து லோன் போட்டு வீடு கட்டியிருக்காங்க, லோன் போட்டு இடம் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாம வந்து அப்போ வந்து அது மேடா இருந்திருக்கலாம், தண்ணி வரும்னு தெரியாது. இப்போ அது தாழ்வான பகுதியாக இருந்தாலும் அவங்க ரொம்ப வந்து இப்போ நம்ம கணபதி நகர், ரைஸ் காலனி, அசோக் நகர், மசூதி தெரு, kovilpathagai, கன்னடப்பாளையம் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த உபரி நீர் வந்து வெளியேற்றும் போது அது ஊருக்குள்ளார தான் போகுது. அந்த பணியை வந்து இன்னும் சரியான முறையில் சீரிய முறையில் விரைவாக வந்து செய்யணும். செய்யறதுக்கான தொகை ஒதுக்குனது தான் உண்மைதான். அதுக்கு எப்படி சொல்றது, நம்ம கடந்த காலத்துல வந்து கரப்ஷன் பாதி கமிஷன் பாதின்ற மாதிரி வந்து அது அங்கங்கே பாதி பாதியாக போகிறதெல்லாம் அந்த வேலையும் வந்து பாதி பாதியாக அப்படியே நிற்கிது. விரைவாக முடிக்கணும்.
அதை முடிக்க நாம என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு நீங்க ஒரு கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அரசாங்க அதிகாரிங்க, மாவட்ட ஆட்சியர் வந்து கடந்த காலத்தில் வந்து மழை பெய்யும் போது வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நேரடி வந்து ஆய்வு செஞ்சார். ஆய்வு செஞ்சு அதிகாரிகளை வந்து அவர் உண்மையாக வந்து கண்டனம் தெரிவித்து இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் வந்து அகற்றலை, தண்ணி வந்து சரியாக போகலை அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகளையும் இப்போ இருக்கிற ஆளுகிற அதிகாரிகளையும் அரசாங்க அரசியல்வாதிகளையும் வந்து அவர் வந்து கேட்டு தான் போயிருக்காரு. ஆனால் அது எந்த அளவுக்கு வந்து அவர் கேட்டதுக்காக பலன் கிடைக்கும் அப்படின்றது இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இனி வருங்காலங்களையும் அதை வந்து சீரிய முறையில் இவங்க செய்யலைன்னா பாதிப்பு வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்கும்.
கண்டிப்பா பாருங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க குடியிருப்பு இருக்கிறவங்களை காட்டிலும் வெளியூர்ல இருந்து பொழைக்க வந்தவங்க வீடு வாங்கி இடம் வாங்கி கட்டினவங்க தான் அதிகமா இருக்காங்களாம். இந்த பாதிப்பு வந்து உண்மையிலேயே கோவில் பதாகையில பிறந்து வளர்ந்த பூர்வீகக்காரங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, வெளியூர் வாசிங்களுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர் மேடம் சொல்லியிருக்காங்க. அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த நடவடிக்கையை அரசு கண்டிப்பா கண்டனம் தெரிவிச்சு அந்த அதிகாரிங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுத்து இந்த சீரமைப்பு பணியை உடனே செய்யறதுக்கு எல்லாரும் வந்து வழிவகுக்கணும்னு சொல்லிட்டு இங்க கோரிக்கையா மேடம் சார்பாகவும் என் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா அவங்களோட patta இடத்தை தவிர்த்து மேற்கொண்டு ஆக்கிரமிப்பு இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்களே மேடம், அது எந்த அளவுக்கு உண்மைன்றது கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா?
இப்போ அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து patta தராங்கன்னா மினிமம் வந்து மூணு சென்ட்டுக்கு தான் வந்து கிராமத்து சைடில் மூணு சென்ட்டு, இல்லை வந்து அதுக்கு இன்னும் தனித்தனியாக வேணும், தனிநபர் பட்டானா இன்னும் ஒரு மூணு சென்ட்டு அப்படி தான் தருவாங்க. ஆனால் இப்போ இந்த ஏரி புறம்போக்கு சைடும் கிராம நத்தம் இந்த கழனியெல்லாம் லேஅவுட் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டு ஒருத்தர் வந்து patta இடத்த வாங்குறாருன்னா கூட ஒரு கண்மாயோ காவாவோ போகும்போது அவர் ஒரு ரெண்டு சென்ட்டு வந்து சேர்த்து தான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அதில் ஒரு வீடு கட்டிடுறாங்க. அப்போ வந்து லோக்கலில் இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, அவங்க சமூகத்தில் ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருக்கலாம், இல்லை இல்லாதவங்களா இருக்கலாம். சார் அவங்க போய் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி வந்து விட்டுறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு அரை அடியோ ஒரு அடியோ ஆக்கிரமிப்பு பண்ணும்போது தெரியாது. ஒரு ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணும்போது அந்த வாய்க்கால் வந்து போகிறதுக்கான வந்து சாத்தியமே கிடையாது. அதே மாதிரி அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணி சீக்கிரமாக வந்து அரசு அதிகாரிங்க நடவடிக்கையும் எடுக்க முடியாது.
தகுந்த நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலையும் தன்னோட இடத்தை தவிர்த்து மேற்கொண்டு ஆசையின் பேராசையின் காரணத்தால ஆக்கிரமிப்பு பண்ணதுனாலையும் நீர்நிலை புடிப்பு தன்னோட ஆதார இடத்துக்கு போக முடியாம தேங்கி நின்னுதான் சாலையிலையும் சாலையோர பகுதிகளிலும் குடியிருப்புகளையும் புகுந்துருதுன்னு மேடம் தெளிவா விளக்கி சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அரசாங்கத்தை மத்தியும் குறை சொல்லல, மக்களோட பக்கமும் தப்பு இருக்குது.
இன்னொரு விஷயம் நம்ம
அதாவது குற்றம் வந்து அரசு மட்டும் பண்ணல, மக்களும் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வராங்க. அதாவது நாம கரெக்டா இருந்தா நம்மளோட தொகுதி, நம்மளோட தெருவு எல்லாமே கரெக்டா இருக்குன்றதுக்கு மேடம் சொல்றாங்க.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் வந்து ஒரு இடம் வாங்குறாங்கன்னு நம்ம என்ன பார்ப்போம், அந்த இடம் வந்து தாழ்வான பகுதியில இருக்கா, உயர்வான பகுதியில இருக்கா, அதுக்கு patta இருக்கா, டாக்குமெண்ட் இருக்கா, தாய் பத்திரம் இருக்கா, அப்படிதான் நம்ம பார்த்து அந்த இடத்த வாங்குவோம்.
கண்டிப்பா.
யாருன்னா வந்து குறைஞ்ச விலைக்கு வருதுன்னு சொல்லி ஒரு பாதாளத்துல போய் நம்ம வந்து ஒரு படு பாதாளத்துல வந்து நமக்கு ஐம்பதாயிரம் தராங்க, ஒரு லட்சம் தராங்கன்னு சொல்லிட்டு இடம் வாங்குவோமா? ஆனா வாங்குறாங்க. அப்படி வாங்குறதாலதான் என்ன ஆகுதுன்னா, அதுல அதை வச்சு கல்லா கட்டுறவங்களுக்கு அது ஒரு இன்கம் ஆயிடுது.
கண்டிப்பா.
அப்போ வந்து ஒருத்தருக்கு பத்து பேர், பத்து பேருக்கு இருபது பேர் அப்படின்ற மாதிரி அப்படியே மாறி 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 போகும்போது என்ன அந்த ஆக்கிரமிப்பு வந்து அதிகமாகுது. அப்போ காசு கொடுத்தவங்க ஒரு அரசியல் பொறுப்புக்கு வரும்போது, அரசாங்க பொறுப்புக்கு வரும்போது, அந்த லோக்கல் இருக்கிற அது எந்த கட்சியா இருக்கட்டும், ஆளுகிற கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், அது இருக்கிற அதோட புள்ளிங்க என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட போய் கை நீட்டி அந்த இடத்த வித்துருக்காங்க. அந்த அரசாங்க இடத்தையோ புறம்போக்கு இடத்தையோ வித்து இருக்கும்போது அவங்க கிட்ட போய் அவங்க கேட்கிற கேள்வி பதில் சொல்ல முடியாது. அந்த ஆக்கிரமிப்பு வந்து அவங்களால ஏற்க முடியாது. இன்னொரு விஷயம் இதில் சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம ஒரு இடம் வாங்குறோம், அந்த இடம் வந்து நல்ல இடமான்னு பார்த்து வாங்கணும் தவிர அது வந்து கம்மியான விலைக்கு தராங்க, நம்ம ஏரி எடுத்து தராங்க, புறம்போக்கு எடுத்து தராங்க, நம்ம எப்படின்னா வீடு கட்டிட்டு போயிடும் அப்படின்னு வாங்கக்கூடாது. அப்படி வாங்குறதால தான் ஏரியோட இடத்த நம்ம இன்னைக்கு ஆக்கிரமிப்பு பண்ணதால தான் நம்ம இடத்த வந்து ஏரி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு, வேற வழி இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா. இப்ப பாத்தீங்கன்னா வடிகால் அமைக்க சொல்லி இருபத்தி ஒண்ணு புள்ளி எழுபது கோடியை கொடுத்தாங்களே, அதுல ஏதாவது காவாசியாவது வேலை நடந்திருக்கா?
கா முக்கால்வாசி நடந்ததுதான் சொல்றாங்க. ஆனா வந்து கால்வாசி கூட நடந்திருக்குமா அப்படின்றது சந்தேகம் தான். ஆனா அதுதான் வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து ஆய்வு செஞ்சுட்டு இங்க பொறுப்புல இருக்கிற அரசு அதிகாரிகளையும் அரசியல் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளையும் வந்து கடிஞ்சிட்டு போயிருக்காரு. விரைவில் வந்து இந்த வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடக்கும்னு சொல்லி அவங்க எல்லாரும் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. நீ வருகிற காலத்துல தான் அது முடியுமான்ற சந்தேகம். ஆனா நிச்சயமா இந்த ஆட்சியில முடியுமான்ற சந்தேகம் தான்.
கண்டிப்பா.
முடியாது, அதுக்கான வாய்ப்பு இந்த ஆட்சியில இல்லை. ஏன்னா இன்னும் ஒரு வருஷத்துல வந்து ஆட்சி வந்து முடிய போகுது. அப்படி இருக்கும்போது இனி ஒரு புது அரசாங்கம் வந்து அதுக்கு ஒரு நிதியை ஒதுக்கி அதுக்கப்புறம் இருக்கிற இந்த கரப்ஷன்லாம் சரி பண்ணி அதுக்கப்புறம் நடக்குதுன்றது சாத்தியம் இல்லை, குறைவு தான். இனி வருகிற காலத்துல இன்னும் கொஞ்சம் பொதுமக்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
பொதுமக்களோட பாதிப்பும் இந்த ஏரியாவோட பாதிப்பும் குறையணும்னா அரசு கண்டிப்பா இதை கவனிக்க வேணும். கவனிக்கப்படக்கூடிய விஷயம் kovilpadagai மட்டுமல்லங்க, சென்னையில நிறைய இடத்த இதே மாதிரி ஆக்கிரமிப்பு இடங்களை வாங்குறவங்க நபரும் விற்கிற நபரும் இடம் வந்து கம்மியான விலைக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஏமாந்து யாரும் இடத்த வாங்கிறீங்க. அதனால வர பாதிப்பை நீங்க தான் அனுபவிக்கிறீங்க. இனி வரும் காலங்களிலேயாவது அந்த இடத்த பத்தியும் அதோட ஆக்கிரமிப்புகளை பத்தியும் விரைவா தெரிஞ்சுக்கிட்டு நல்ல இடம் தானான்னு அனலைஸ்மெண்ட் பண்ணுங்க.
இல்லை, இன்னொன்று என்னன்னா, இதுல வந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். ஏரி புறம்போக்கையும் நீர்நிலையும் ஆக்கிரமிப்பு பண்றவங்களையோ விற்கிறவங்களையோ வாங்குறவங்களையோ நிச்சயமா வந்து கடுமையான தண்டனை வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு ஒரு சட்டத்தையே இயற்றணும். அப்போதான் வந்து இப்போ இருக்கிற மிச்சம் இருக்கிற அந்த ஏரியும் நீர்நிலையும் பாதுகாக்கப்படும். தவிர இந்த சட்டம் விரைவில் கொண்டு வரலைன்னா இருக்கிற அந்த நீர்நிலைகளும் காணாம போயிடும்.
அரசாங்க இடத்தை ஆக்கிரமிப்பு பண்றவங்களையும் சட்டம் தன் கடமை செய்யும் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும். அவர்களை அலட்சியத்தன்மையும் அவருடைய ஆணவத்தன்மையும் அடக்க வேண்டி புது சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று மேடம் கோரிக்கையாகவும் kovilpathagai avadi மக்களின் கோரிக்கையாகவும் உங்கள் முன் தீர்வுக்கு வைக்கிறேன். இவ்வளவு நேரம் நமக்காக டைம் ஒதுக்கி இந்த பிரச்சனையையும் வாதத்தையும் பேசின ஆவடி நூர்ஜனா மேடத்துக்கு நன்றி.